அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது மிதுனம் ராசிக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கேது பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் இருமல், சளி, சிறு காயங்கள் போன்றவை ஏற்படும். இருப்பினும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக பூர்வீகவாசிகள் எந்தவொரு உடல்நலக் கோளாறுகளிலிருந்தும் விரைவாக குணமடைவார்கள். இந்த மக்கள் பயணம் செய்யலாம் மற்றும் இயற்கை அலைந்து திரிதல் மற்றும் கவர்ச்சியான பயணங்களால் மகிழ்ச்சியை பெறலாம். இந்த சொந்தக்காரர்கள் சிறந்த பயண பதிவர்கள் அல்லது எழுத்தாளர்கள் ஆகலாம். சிலர் உணவு, ஹோட்டல், பயணத் தொழிலில் வெற்றி பெறுவார்கள். ஒரு நபர் விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தல் உலகில் வெற்றி பெறலாம். ஒரு நபர் சில சமயங்களில் விசித்திரமானவராகவும் பைத்தியக்காரனாகவும் மாறலாம். பூர்வீகம் சிறு வயதிலேயே கோபம், பொறாமை மற்றும் அமைதியின்மைக்கு ஆளாகலாம். அவர்கள் பல்வேறு கலாச்சார பின்னணியில் உள்ளவர்களுடன் காதல் உறவில் ஈடுபடுவார்கள். உங்கள் காதலருடன் உங்கள் பிணைப்பு வலுப்படும். மேலும் உங்கள் பங்குதாரர் உங்களிடம் உறுதியாக இருப்பார். பல்வேறு காதல் விவகாரங்களில் தோல்விகளை சந்தித்த பிறகு அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் அன்பை கண்டுபிடிப்பார்கள். மூன்றாம் வீட்டில் கேது முன்முயற்சி எடுப்பதில் தைரியத்தையும் வலுவான மனநிலையையும் தருகிறார். இவரது நாற்பது வயதிற்குப் பிறகு மனதளவில் வலுப்பெறுவார். நபர் ஆன்மீகம் மற்றும் பயணம் செய்ய விரும்புவார். பூர்வீகம் நேர்மையாகவும் புத்திசாலியாகவும் நேர்மையாகவும் தொண்டு மனப்பான்மை கொண்டவராகவும் இருப்பார். நபர் நல்லொழுக்கமுள்ளவராகவும் எதிரிகளை வென்றவராகவும் இருப்பார். மேலும் வழக்கு அல்லது நீதிமன்ற வழக்குகளால் பாதிக்கப்பட மாட்டார். இந்த பூர்வீகவாசிகள் விரைவான நேரத்தில் செல்வந்தர்களாக மாறலாம் அல்லது வாழ்க்கையில் திடீரென்று செல்வம் பெறலாம். குறுகிய மற்றும் நீண்ட பயணங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளையும் கொண்டுவரும். இருப்பினும் பூர்வீகவாசிகள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை வரை இலக்கோ அல்லது வெற்றியோ இல்லாமல் அலையலாம். படைப்பு வேலைகளில் வெற்றி நிச்சயம். சிலர் பிரபல ஜோதிடர்கள் அல்லது ஆன்மீக குருக்கள் ஆகலாம். பெரும்பாலும் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் தொண்டு புரிபவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஆடம்பரங்களையும் உலக சுகங்களையும் அடையலாம். பூர்வீகம் வெளிநாட்டு மொழிகளை கற்றுக்கொள்வதோடு நம்பிக்கையூட்டும் சக்தியுடன் சிறந்த தொடர்பு திறனை கொண்டிருப்பர். தற்பொழுது ராகு பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் ராகு உங்களை குழப்பமானவராகவும் கடவுள் பயமுள்ளவராகவும் ஆக்குகிறார். ஆனால் மிகவும் ஆன்மீக ரீதியில் இருக்கிறார். ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் தத்துவம் ஆகியவற்றில் உங்கள் அறிவை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கும் அபரிமிதமான நிபுணத்துவத்தை நீங்கள் பரப்பலாம் மற்றும் பிரசங்கிக்கலாம். ஆசிரியர், செல்வாக்கு செலுத்துபவர் அல்லது அறிஞராக நீங்கள் நிறைய புகழ் மற்றும் பணத்தை பெறலாம். ஒன்பதாம் வீட்டில் ராகு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடும்.
உங்கள் அதிர்ஷ்டம் வெளிநாட்டவர், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோரின் ஆதரவுடன் நிதி ஆதாயங்களும் வரும். வெளிநாடுகளுக்குச் செல்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. இந்த பயணங்கள் மதம், ஆன்மீகம், சமூகவியல் மற்றும் தத்துவம் ஆகியவற்றின் கலாச்சார அம்சங்களை ஆராயவும் உங்கள் அறிவை மேம்படுத்தவும் உங்களை அனுமதிக்கலாம். ஒன்பதாவது வீடு நீண்ட வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பயணங்களுடன் தொடர்புடையது. உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் உங்கள் செயல்கள் மற்றும் கலாச்சார உறவுகளை இந்த வீடு நிர்வகிக்கிறது. இந்த மாளிகை உங்கள் நாணத்தையும் தார்மீக விழுமியங்களையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த இல்லமானது உங்கள் தத்துவ நாட்டம் மற்றும் கற்றல் மற்றும் உங்கள் உலக அறிவை மேம்படுத்துவதற்கான ஈர்ப்பை குறிக்கிறது. உங்கள் ஆன்மாவையும் உள்நிலையையும் தேடுவதற்கான உங்கள் விருப்பத்தை இது பிரதிபலிக்கிறது. உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவும் இந்த சபையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஆன்மீக ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளுடன் பரோபகார முயற்சிகள் மற்றும் தொடர்புகளை இந்த மாளிகை நிர்வகிக்கிறது. ஒன்றாம் வீட்டில் குரு இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் சக்தி வாய்ந்த ஸ்தானங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மிகவும் பாதுகாப்பு மற்றும் கருணை நிறைந்த ஸ்தானமாகும். இது பூர்வீகத்திற்கு நாணம், நம்பிக்கை, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வலுவான தார்மீக திசைகாட்டி ஆகியவற்றை கொடுக்கும். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் அதிக அறிவாற்றல், கற்றறிந்தவர்கள் மற்றும் நாணமுள்ளவர்கள், கற்பித்தல், தத்துவம் அல்லது ஆன்மீகத்தில் இயற்கையான நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். வியாழன் ஒரு மகிழ்ச்சியான மனநிலை, நம்பிக்கை மற்றும் வாழ்க்கையின் நன்மையில் வலுவான நம்பிக்கையை அளிக்கிறது. இந்த நபர்கள் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக செயல்படுகிறார்கள். பூர்வீகம் பொதுவாக வலுவான தார்மீக மற்றும் நெறிமுறை மதிப்புகளைக் கொண்டுள்ளது மற்றும் பொதுவாக சமூகத்தில் ஒரு நீதி உள்ள மற்றும் நன்கு மதிக்கப்படும் நபராக இருக்கிறார். வியாழனின் விரிவான தன்மை சில நேரங்களில் ஒரு வலுவான உடலமைப்பு அல்லது எடை அதிகரிக்கும் போக்கிற்கு வழிவகுக்கும். பூர்வீகம் பெரும்பாலும் ஒரு முக்கிய அல்லது நன்கு வளர்ந்த தோற்றத்தைக் கொண்டுள்ளது. இந்த இடம் பொதுவாக வலுவான ஆரோக்கியத்தையும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியையும் குறிக்கிறது. வியாழன் பல நோய்களுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பு கேடயமாக செயல்படுகிறது. பூர்வீகம் நல்ல உயிர்ச்சக்தியை கொண்டுள்ளது மற்றும் சிறிய உடல்நல பிரச்சினைகளிலிருந்து விரைவாக மீள முடியும். வியாழன் செல்வத்திற்கும் விரிவாக்கத்திற்கும் உரிய கிரகம். ஒன்றாவது வீட்டில் அதன் நிலை பெரும்பாலும் வாழ்க்கை முழுவதும் நிதிவளம், வெற்றி மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கிறது. வியாழன் அவர்களை பெரிய துரதிர்ஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பதால் பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் தற்செயலான நிகழ்வுகளையும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கிறார்கள். பூர்வீகவாசிகள் பொதுவாக ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான உறவுகள் மற்றும் ஒட்டுமொத்த குடும்ப நல்லிணக்கத்தால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் தந்தை அல்லது தந்தை நபர்களுடன் வலுவான தொடர்பை கொண்டுள்ளனர். அவர்கள் மதிப்புமிக்க வழிகாட்டுதலை வழங்குகிறார்கள். சனி பத்தாம் வீட்டில் திக்பல திசை பலத்தை பெறுவதால் விதிவிலக்காக சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். இந்த இடம் தொழில், பொது பிம்பம் மற்றும் அதிகாரத்தை மையமாகக் கொண்ட ஒரு வாழ்க்கை பாதையை குறிக்கிறது. இது கோரும் அதே வேளையில் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் மூலம் இறுதியில் குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கிறது. இந்த தாமதம் நோக்கமானது சாதனைகள் அனுபவம், பொறுமை மற்றும் நேர்மை ஆகியவற்றின் உறுதியான அடித்தளத்தில் கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்கிறது. பூர்வீகம் ஒரு இயற்கையான கடின உழைப்பாளி, ஒழுக்கமானவர், நம்பகமானவர் மற்றும் பொறுப்புகளை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் குறுக்கு வழிகளை தேடுவதில்லை மற்றும் நீண்ட கால இலக்குகளுக்கு உறுதியளிக்கிறார்கள். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் பெரும்பாலும் பெரிய நிறுவனங்கள், அரசாங்கம் அல்லது பொது சேவையில் உயர் பதவிகளுக்கு ஈர்க்கப்படுகிறார்கள், இறுதியில் அடைகிறார்கள். அவர்கள் திறமையான அதிகாரிகள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள் அல்லது மேலாளர்களாக மாறலாம். சனியுடன் தொடர்புடைய தொழில்துறைகள் சாதகமாக உள்ளன. இதில் சட்டம், அரசாங்கம், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், விவசாயம், சுரங்கம் அல்லது தொல்பொருள் அல்லது வரலாற்று பாதுகாப்பு போன்ற பழைய விஷயங்களை கையாள்வது அடங்கும். பலர் வேலைகளில் தொடங்கினாலும் இந்த இடம் வணிகத்தில் வெற்றியை குறிக்கலாம், குறிப்பாக போதுமான அனுபவம் மற்றும் முதிர்ச்சியை பெற்ற பிறகு. பூர்வீகம் தங்கள் கடமைகள் மற்றும் பொது பிம்பம் குறித்து மிகவும் விழிப்புடன் இருக்கிறார். அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டுள்ளனர். மேலும் அவர்களின் உறுதிக்காக மற்றவர்களால் பெரும்பாலும் மதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தீவிரமானவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக அல்லது அதிகப்படியான சம்பிரதாயமானவர்களாக தோன்றலாம். சில சமயங்களில் தனிப்பட்ட இன்பத்தை விட கடமைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் ஒரு வேலைக்காரராக கருதப்படுகிறார்கள். அவர்களின் தொழில் அல்லது குடும்ப பெயருடன் தொடர்புடைய ஒரு ஆழமான கர்ம கடமை அல்லது கடமையின் உணர்வு பெரும்பாலும் அவர்களின் லட்சியத்தை இயக்குகிறது. புதன் பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் சக்தி வாய்ந்த கலவையை அளிக்கிறது. மிமிக்ரி கலையை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது, காபியின் பரிசு, மேலும் உங்களை நடிப்பில் மிகவும் திறமையானவராக ஆக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் இருக்கும் புதன் உங்களை புத்திசாலியாகவும் உங்கள் தகவல் தொடர்பு திறனால் மக்களை பாதிக்கக்கூடியவராகவும் ஆக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் புதன் உங்களுக்கு மிமிக்ரி கலையை தருகிறார். நகைச்சுவை நடிகர்கள் பொதுவாக தங்கள் புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இது உங்களை நடிப்பில் மிகவும் திறமையானவராகவும் புத்திசாலியாகவும் வேதங்கள் மற்றும் உபவேதங்கள் போன்ற பழங்கால நூல்களை அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்வதில் ஆர்வமுள்ளவராகவும் ஆக்குகிறது. மேலும் ஜோதிடம் போன்ற மாய ஆய்வுகளில் உங்களுக்கு மிகுந்த ஆர்வத்தை தருகிறது. இது உங்கள் புத்திசாலித்தனத்தை ஊகங்கள், சூதாட்டம் மற்றும் விளையாட்டு பந்தயம் போன்றவற்றிலும் பயன்படுத்த வைக்கும்.
உங்கள் தர்க்கரீதியான சிந்தனை மிகவும் நன்றாக உள்ளது. நீங்கள் ஆக்கப்பூர்வமாக விஷயங்களை கையாளலாம் மற்றும் உங்கள் வேலையை செய்யலாம். ஐந்தாவது வீடு குழந்தைகளின் வீடு. படைப்பாற்றல், காதல், கல்வி, கற்றல், பழங்கால உரை, கடந்தகால வாழ்க்கைச் செயல்கள், ஊக வணிகங்கள், கவிதை, இசை, வேடிக்கையான கற்றல் மற்றும் கல்வியாளர்களின் வீடு. புதன் ஒரு தர்க்கரீதியான மனதை குறிக்கிறது. இது உங்களை ஒரு படைப்பாற்றல் எழுத்தாளராகவும் வெளியீட்டாளராகவும் மாற்றும். உங்களுக்கு பரிசு கிடைக்கும். மேலும் உங்கள் வார்த்தைகளை எழுத்தில் அழகாக எழுத முடியும். ஐந்தாவது வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தின் சக்தி வாய்ந்த கலவையை வழங்குகிறது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் பேசுவதை விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களுடன் உங்கள் குழந்தை பருவத்தை மீண்டும் அனுபவிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேடிக்கையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்க விரும்புகிறீர்கள். உங்கள் ஆர்வம் படைப்பாற்றல் மற்றும் தகவல் தொடர்பு ஆகும். அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கிறீர்கள். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். அவர் பொதுவாக காதல், படைப்பாற்றல், செல்வம் மிக்கவர், மேலும் பொருள் இன்பங்கள், குழந்தைகள் மற்றும் துடிப்பான சமூக வாழ்க்கையை அனுபவிப்பார். நீங்கள் ஒரு வலுவான காதல் இயல்பை கொண்டிருப்பீர்கள். உணர்ச்சிவசப்பட்ட காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். மேலும் எதிர்பாலினத்தை எளிதில் ஈர்க்கலாம். நீங்கள் காதல் கவனத்தில் செழித்து வளர்கிறீர்கள். மேலும் உங்கள் உறவுகள் பெரும்பாலும் வசீகரம் மற்றும் நாடகத்தின் தொடுதலை கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு பெரிய மற்றும் நல்ல சமூக வட்டத்தை கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. இந்த இடம் படைப்பாற்றல் மற்றும் கலை திறமைகளை அதிகரிக்கிறது. கலை, இசை, எழுத்து, நாடகம் அல்லது வடிவமைப்பு ஆகியவற்றில் உங்களுக்கு இயல்பான ஈடுபாடு இருக்கலாம் மற்றும் தொடர்புடைய தொழில்களில் வெற்றி பெற முடியும். ஐந்தாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் பெரும்பாலும் செல்வம், ஆடம்பரத்திற்கான பாராட்டு மற்றும் வாழ்க்கையில் வலுவான வேடிக்கை மற்றும் இன்ப உணர்வை குறிக்கிறது. ஊகம், முதலீடுகள் அல்லது படைப்பு முயற்சிகள் மூலம் நீங்கள் லாபம் பெறலாம். நீங்கள் புத்திசாலித்தனமான மற்றும் அழகான குழந்தைகளால், குறிப்பாக மகள்களால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மேலும் அவர்களுடன் அன்பான மற்றும் வளர்க்கும் உறவை அனுபவிப்பீர்கள். நீங்கள் பொதுவாக புத்திசாலி, பல்வேறு பாடங்களில் கற்றவர், மேலும் ஒரு மந்திரி அல்லது நீதிபதி போன்ற மரியாதைக்குரிய பதவியை அடையலாம். ஈகோ சண்டைகள், அர்ப்பணிப்பு பிரச்சினைகள் மற்றும் ஒரு துணையிடமிருந்து அதிக கவனம் கோருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஆறாம் வீடான நோய் மற்றும் எதிரிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாவது வீட்டில் சூரியன் ஒருவர் கடின உழைப்பாளி, விசுவாசம் மற்றும் வேலையில் சிறந்து விளங்கலாம் என்பதை குறிக்கலாம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணராகவும் இருக்கலாம் மற்றும் அவர்களின் திறமைக்கு ஏற்ற வேலையை கண்டுபிடிக்க முடியும். நேர்மறை விளைவுகள். நபர் தனது வேலைக்கு விசுவாசமாகவும் தனது கடமைகளை நன்கு அறிந்தவராகவும் இருக்கலாம். அவர்கள் வேலை அல்லது சேவைத் துறையில் சிறந்து விளங்கலாம். அவர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற தொழிலை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பை காணலாம். அரசுத் துறைகளில் உயர் பதவிகளை அடைய முடியும். எதிர்மறை விளைவுகள். அவர்கள் தங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிகமாக கோரலாம். இது உறவுகளில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். அழுத்தத்தின் கீழ் அவை சரியாக வேலை செய்யாமல் போகலாம். பலவீனமான மற்றும் பாதிக்கப்பட்ட சூரியன் உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் துணை அதிகாரிகளுடன் கெட்டுப்போன உறவுகளை ஏற்படுத்தலாம். செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக தொழில் மற்றும் சிரமங்களை சமாளிப்பதற்கு வலுவான மற்றும் சாதகமான நிலையாக கருதப்படுகிறது. ஆனால் அது தனிப்பட்ட உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். செவ்வாய் ஒரு போர்வீரன் கிரகமாக இருப்பதால் எதிரிகள், கடன்கள் மற்றும் சட்ட மோதல்களை நிர்வகிக்கும் ஆறாவது வீட்டில் செழித்து வளர்கிறார். பூர்வீகவாசிகள் வலிமையானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் எதிரிகளை வெல்லவும் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறவும் முடியும். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் தங்கள் வேலையில் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் அன்றாட பணிகளை மிகுந்த கவனத்துடன் அணுகுகிறார்கள் மற்றும் வெற்றிக்கான வலுவான உந்துதலை கொண்டுள்ளனர். பெரும்பாலும் விளையாட்டு, சட்டம் அல்லது அரசியல் போன்ற போட்டித் துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். நல்ல இடத்தில் இருக்கும் செவ்வாய் ஒரு சக்தி வாய்ந்த செரிமான அமைப்பு, வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஒட்டுமொத்த நல்ல உடல் வலிமையை வழங்குகிறது. அந்த நபர் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தில் ஆர்வமாக இருக்க வாய்ப்புள்ளது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் செல்வந்தர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், மேலும் தங்கள் சொந்த முயற்சிகள் மூலம் அதிகார பதவியை அல்லது உயர் சமூக அந்தஸ்தை அடைய முடியும். இந்த இடம் உடல் செயல்பாடு, தலைமைத்துவம் அல்லது மோதல்களை கையாள்வது தேவைப்படும் தொழில்களுக்கு சிறந்தது. எடுத்துக்காட்டாக காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை, குறிப்பாக அறுவை சிகிச்சை அல்லது நிர்வாகப் பணிகள். செவ்வாய் கிரகத்தின் ஆக்ரோஷமான தன்மை சக ஊழியர்கள் அல்லது கீழ் பணிபுரிபவர்களுடன் மோதல்கள், வாக்குவாதங்கள் மற்றும் பொறுமையின்மைக்கு வழிவகுக்கும். அவர்கள் முதலாளிகளை அதிகமாக கோருபவர்களாகவோ அல்லது குழுவாக வேலை செய்வதை கடினமாகவோ காணலாம். பொதுவாக ஆரோக்கியமாக இருந்தாலும் ஜாதகருக்கு அதிக காய்ச்சல், இரத்தம் தொடர்பான கோளாறுகள், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை, தீக்காயங்கள், வெட்டுக்கள், காயங்கள் அல்லது அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். அதிகமாகச் செயல்படும் போக்கு உள்ளது. இது சோர்வை ஏற்படுத்தும்.